ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். மேவினம் பிரிதல் ஆற்றேம் வீர நீ விதியின் எம்மை ஏவின செய்து நிற்றும் இளையவன் போல என்று தேவர் தம் படைகள் செப்ப செவ்விது என்று அவனும் நேர பூவை போல் நிறத்தினார்க்கு புறத்தொழில் புரிந்த அன்றே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வீர மேவினம் பிரிதல் ஆற்றேம், வீரனே நாங்கள் வந்து உன்னை அடைந்தோம், பிரிதல் செய்யோம். நீ விதியின் எம்மை ஏவினது ஏவின செய்து நீ முறைப்படி எங்களை ஏவிட்ட காரியத்தை செய்து இளையவன் போல நிற்றும் என்று இளையவனாகிய இலக்குவனைப் போல பணிபுரிந்து நிற்போம் என்று படைக்கல தேவதைகள் கூற அவனும் செவ்விது என்று நேர ராமபிரானும் நல்லது என்று ஒப்புக்கொள்ள பூவை போல் நிறத்தினார்க்கு காயாம்பூவை போன்ற நிறம் கொண்ட ராமபிரானுக்கு புறத்தொழில் புரிந்த ஏவல் தொழிலை செய்திருந்தன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல மேவினம் பிரிதல் ஆற்றேம் அப்படின்னு வர்ற இடத்துல மேவினம் ஆற்றேம் இது எல்லாமே தன்மை பன்மை வினைமுற்று விகுதிகள். இந்த பாட்டுல என்ன அதாவது படைக்கல தேவதைகள் எல்லாரும் வந்து சொல்றாங்க அப்படின்னு பன்மையில தானே வருது. அதனால மேவினம் ஆற்றேம் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. அதுல தேவர்தம் படைகள் செப்ப செவ்விது என்று அவனும் நேர அப்படின்னு, செவ்விது அப்படின்னா ரொம்ப அழகி அழகானது அப்படின்னு பொருள். நம்ம பெரியாழ்வாருடைய பாசுரம் பல்லாண்டு பாசுரத்துல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அப்படின்னு தானே வருது. உன்னுடைய அழகிய திருவடிகள் சரணம் அப்படின்னு தானே வருது. அதனால செவ்விது அப்படின்னா அழகிது அப்படின்னு பொருள். இது வந்து பொருத்தமானது அப்படின்னு ராமர் ஏற்றுக்கொள்கிறார், ஒத்துக்கொள்கிறார். அதனாலதான் என்று நேர அப்படின்னு வருது. அதுவும் நம்ம நன்னூல் நூற்பா ஏற்கனவே பார்த்திருக்கோம். போல புரைய ஒப்ப உரழ மான கடுப்ப ஏய ஏய்ப்ப நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஓமத்துருபே அப்படின்னு. அதனால நேர ஒப்ப இது ரெண்டுமே ஒண்ணுதான். ராமர் வந்து சரின்னு ஏற்றுக்கொள்கிறார். அதனால இங்க என்று நேர அப்படின்னு வருது. அதே மாதிரி பூவை போல் நிறத்தினார்க்கு அப்படின்னா பூ போன்ற நிறம் கொண்டவருக்கு அப்படின்னு ராமபிரான் இங்க கம்பர் சொல்ல வர்றதுனால சாதாரண பூன்னு நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த இடத்துல காயாம்பூவை தான் குறிக்குது. காயாம்பூங்கிறது கருநீல நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பூ. அதனால ராமரை ராமருடைய நிறத்துக்கு உவமையா சொல்றதுனால இந்த இடத்துல நம்ம காயாம்பூ அப்படின்னு நம்ம வர வருவிச்சு பொருள் கொள்றோம். அதே மாதிரி புறத்தொழில் புரிந்த அப்படின்னு, புறத்தொழில் அப்படின்னா ஏவல் தொழில் செய்வதற்கு அந்த தேவதைகள் தயாராக இருந்தனர் அப்படின்னு சொல்ல வராங்க. ஏன்னா இந்த இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, தெய்வ படை கலங்களுக்குரிய தேவதைகள் ராமனை நோக்கி, வீரனே நாங்கள் உன்னை அடைந்தோம், இனி பிரிய மாட்டோம், நீ ஏவிய பணிகளை லக்ஷ்மணன் போல செய்து முடிப்போம், உன் கூடவே இருப்போம் அப்படின்னு தேவதைகள் சொல்ல, ராமனும் அழகிது அப்படின்னு ஒத்துக்கொண்டு அப்படைக்கல தேவதைகள் ராமனுக்கு ஏவல் தொழில் செய்திருந்தன அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மேவினம் பிரிதல் ஆற்றேம் வீர நீ விதியின் எம்மை ஏவின செய்து நிற்றும் இளையவன் போல என்று தேவர் தம் படைகள் செப்ப செவ்விது என்று அவனும் நேர பூவை போல் நிலத்தினார்க்கு புறத்தொழில் புரிந்த அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.